அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நிகழ்வுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் நிதி எண் ஐம்பத்தி ஆறில் குறிப்பிட்டவாறு அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை குறித்து விவாதிப்பதற்காக பேரவையின் பிற அலுவல்களை ஒத்திவைக்க வைக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தினோம் பேரவைத் தலைவரிடத்தில் அம்பத்தி ஆறு விதியின்படி பிரதான எதிர்கட்சியாக இருக்கின்ற அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விதியை குறிப்பிட்டு பேரவைத் தலைவருக்கு அனுமதி கேட்டு காலையிலேயே அவருடைய அறையில் எங்களுடைய கொறடா அவர்களும் எங்களுடைய சட்டமன்றவர்களும் அவர்களை சந்தித்து கொடுத்திருக்கின்றார்கள் நேற்றைய தினம் சட்டப்பேரவைத் தலைவர்கள் சட்டமன்றத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் விதியின்படி நடந்து கொண்டால் சட்டப்பேரவையில் பேசுவதற்கு அனுமதி அளிக்கின்றேன் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் எல்லா ஓட்டத்திலும் பத்திரிக்கை வந்திருக்குது எந்த விதியும் பின்பற்றாம அவர் பேசுறான்னு சொன்னார் நாங்கள் இன்றைய தினம் விதிகளை குறிப்பிட்டு அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு இது மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிர் பிரச்சனை இதை ஐம்பத்தி ஆறு விதியின் கீழ் எடுத்து சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று பேரவை தேவை அனுமதி கேட்டோம் இன்றைய தினம் அனுமதி மறுத்து விட்டார் விதியை பின்பற்றி பேசு என்று சொல்கிறார் விதியை பின்பற்றி பேச முற்பட்டாலும் மறுக்கிறார் எங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை அது மட்டுமல்ல அவரே நடுநிலையோடு செயல்படுவார் என்று சொன்னால் இல்லை என்றுதான் அவருடைய கருத்தின் அடிப்படையில் தெரிகிறது ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு இருந்து பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை விதிக்கு உட்பட்டு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கொண்டு வருகின்ற பொழுது இந்த பிரச்சினையுடைய ஆழத்தை கருதி மாணவிகு பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களுக்கு அனுமதியை மறுப்பது வருத்ததையும் வேதனையும் அளிக்கிறது இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள் பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதை அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது பிரதான எதிர்கட்சியுடைய கடமை இரண்டைய தினம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் எண்ணிக்கை அறுபதாக அதிகரித்து விட்டது நாள்தோறும் மரணத்தினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது சிகிச்சை பெறுவது எண்ணிக்கை நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர் இருக்கின்றார்கள் பல பேருக்கு கண்ணு தெரியவில்லை பார்வை இழப்பு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது இதை கூட மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே விதியின் கீழ் நாங்கள் எழுப்பதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கின்றார்கள் வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிக்கின்றார்கள் இது வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது இந்த அரசு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை மக்களுடைய பிரச்சனை அணுக முடிய அணுகவில்லை எதிர்கட்சியில் ஒடுக்கத்தான் பார்க்கின்றது பல பேர் இறந்து குடும்பம் அனாதியாக பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனை கூட இந்த அவைகளை எடுத்து வாதிக்கவில்லை என்றால் சட்டமன்றத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் எப்படி பாடுபட முடியும் பாநாயர் நடலையோடு நடக்கலை அவர் அரசியல் பேச முற்பட்டுட்டார் அவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வது வேதனை அளிக்கின்றது ஒரு சட்டப்பேரவை தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டால் நடுலையோடு செயல்பட வேண்டும் இதற்கு அதுக்கு என்ன இருக்குது மொட்டத்தலைக்கு முளை முழந்தாலுக்கு முடிச்சு போடுற மாதிரி இருக்குது இந்த பிரச்சனை வேற அந்த பிரச்சனை வேற ஏதோ இணைத்து பேசுவது சட்டப்பேரவைத் தலைவருக்கு அழகல்ல சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தை தான் நடத்த வேணும் அரசியல் பேசுவதற்கு அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அரசியல் பேசுவது முறையல்ல அரசியல் பேசணும்னா அந்த சட்டப்பேரவைத் தலைவருடைய ராஜினாமா செய்துட்டு வந்து வெளியில் வந்து அரசியல் பேசலாம் ஆனால் அந்த ஆசனத்தில் அமர்ந்துட்டு இருக்கும் பொழுது அரசியல் பேசுவது வருத்தம் பளிக்கிறது நடுலையோடு ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் நடந்து கொள்ள வேண்டும் அதற்கு நான் பதில் சொல்றேன் நல்லா எண்ணி பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பல்வேறு ஜாதி அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்ல ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது என்று இதற்கு அரசாணை நாங்கள் வெளியிட்டோம் அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுதே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கு உண்டான பூர்வாங்க பணிகள் அதையும் அத்தனையும் தொடர்ந்தது அதற்காக ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய ஏ குலசேகரன் அவர்களை நாங்கள் நியமித்தோம் அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கு தேவையான அலுவலகங்கள் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு ஆறு மாதத்திற்குள் தமிழ்நாடு எங்கும் சென்று இந்த குழு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அரசிற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று காலம் நிர்ணயிக்கப்பட்டது பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது ஆட்சி மாற்றத்திற்கு பின் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து அந்த காலக்கெடுவை நீடிக்கவில்லை காலாவதி ஆகிவிட்டது அவை இதையெல்லாம் என்று திட்டமிட்டு இன்றைய சபாநாயகர் தெரிவிப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன்றைக்கு பல்வேறு தலைவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் பணிகளை அண்ணா அதிமுக அரசாங்கம் ஆனால் அதற்கு புரிந்து வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் கால கால ஆறு முடிகின்ற போது அந்த காலம் ஆறு மாத காலம் முடிகின்ற பொழுது அதை கால நீடிப்பு செய்திருந்தால் அது இருக்கும் அதை நீடிப்பை செய்யாதது திமுக நடிக்கிறாங்க இன்றைக்கு கூட என்ன சொல்றாங்க மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லல மத்தியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அதுக்காகத்தான் அந்த தீர்மானத்தை கொண்டாடுறாங்க மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதிவாரி வாரி கணக்கெடுப்பதற்கு அரசாணை வெளியிட்டு அனைத்து பூர்வாங்க பணிகளும் நடைமுறைக்கு கொண்டு வந்தோம் இதை தட்டி கழுப்பதற்காக மக்களுடைய பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் வந்துட்டது அங்க வன்னீர் பெருமக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி வாக்குகளை பெறுவதற்காக அவசர அவசரமாக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டார் ஓட்டுகளை பெறுவது தான் ஒழிய இன்றைக்கு சமுதாய மக்கள் பல்வேறு ஜாதி அமைப்புகள் அவருடைய கோரிக்கையேற்று அவர் கொண்டு வரவில்லை நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காகத்தான் இதையே கொண்டார் திமுக அப்படி அல்ல ஏற்கனவே பல்வேறு ஜாதி அமைப்புகள் கேட்டுக்கொண்டதற்கெனங்க திமுக ஜாதி திமுக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு உத்தரப்பிரத அரசாங்கம் திமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கின்றது சார் கருப்பு சட்டை அணிந்ததற்கான விளக்கத்தை பேரவையில் பேசாமல் மலிவான விளம்பரத்தை எதிர்க்கட்சி தேடுதுன்னு சொல்லிட்டு இப்போ மூத்திருக்கிறேன் ஒரு துயரமான சம்பவம் நடக்கும்போது அதை கருப்பு சட்டையின் மூலம் தான் வெளிப்படுத்துவோம் ஏன் இவையெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஊர்வலமா போகலையா போனாங்களா இல்லையா என்னுடைய தலைவர்கள் இருந்த போதெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போனாங்களா நாட்டு மக்களுக்கு ஒரு தான் இருப்பதான் கண்ணுக்கு தெரியுது சாதாரண மக்கள் இருந்தது கண்ணுக்கு தெரியல இவர்களுடைய தலைவர்கள் இருந்தால் கருப்பு ஊர்வலமாக ஆனால் நாட்டில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்து இவர்களை ஆட்சியில் அமர வைத்தாலே அந்த மக்கள் இருந்தால் கவலைப்படுதில்லை அதை கொச்சப்படுத்தி பேசுகிறாங்கல்ல இவரெல்லாம் மக்கள் தகுந்த நேரத்தில் தகுந்த தண்டனை கொடுப்பார் அவருடைய துயரத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம் இறந்தவர்கள் துயரத்தில் நாங்க பல பந்து கொள்கிறோம் இந்த இறப்புக்கு கூட அரசியல் ஆதாயம் தேடிக்கிட்ட ஒரே கட்சி திமுக கட்சி இந்த பேரவை முழுவதும் அதிமுக பேரவையில் பங்கேற்க கூடாது சட்டப்பேரவையில் பல முறை எங்களுடைய கோரிக்கை இதை விட அவசர பொது முக்கியத்துவம் என்னங்க இருக்குது இதை விட மக்கள் பிரச்சனை என்ன இருக்குது என்ன செய்யறாங்க ஒரு நாளைக்கு அஞ்சு மாணிக்கோரிக்க வேடிக்கையா இருக்குது எந்த நடைபெறாத நிகழ்வு தமிழக சட்டமன்றத்தில் அரசாங்கம் நடத்தி வெக்கேடான விஷயம் ஒரே நாளைக்கு அஞ்சு கோரிக்கை எப்படி நிறைவேற்ற முடியும் எப்படி பேச முடியும் ஏதாவது ஒரு கோரிக்கை நடத்தி முடிக்க வேணும் சம்பிரதாயத்துக்கு நடத்துறாங்க சட்டமன்றமா நடத்துறாங்க தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில் வருஷத்துக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடைபெறும்னு சொன்னாங்க வருடத்திற்கு நூறு நாட்கள் சட்டமன்ற நிகழ்வு நடைபெறும் சொன்னாங்க இப்போ அஞ்சு வருஷம் ஆனால் கூட நூறு நாள் வராது ஐந்து ஆண்டுகள் நிறைவேற்றால் கூட நூறு நாள் வராது அப்படிப்பட்ட அரசு தான் திராவிட மாடல் அரசு தெரியும் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் தப்பிவிடக் கூடாது மாநில அரசாங்கம் விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாது அதனால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஆதாரத்துடன் அவருக்கு மன அளித்தார் அதாவது அவர் ஆர்டர் போடுறதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது ஏன்னா அவர் நடுலையோடைய நடந்துக்கிறார் அவர் அரசியலில் பேசிட்டு இருக்கார் ஆசனத்துக்கு வந்துட்டு அரசியலில் பேசுறாரு சபாநாயகர் மாதிரி இருப்பதாக எங்களுக்கு தெரியல அவரை மதிக்கிறோம் அந்த இருக்கையை மதிக்கிறோம் அந்த ஆசனத்தில் அமர்ந்த சபாநாயகர் என மதிக்கிறோம் ஆனால் சபாநாயகர் அதற்கு நடந்து வந்தார் அதில் வந்துட்டு அரசியல் பேசிகிட்டு இருக்கார் நீ நாட்டு மக்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க அவர் என்னமோ நினைக்கிறாங்க என்னமோ ஆட்சி இருந்தால் சர்வாதிகாரியமாக நினைக்கிறாங்க இது தப்பு மக்களுக்கு எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனையை தீர்க்கின்றதோ ஒரு நல்ல அரசாங்கம் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்காக சரியான முறையில் அணுகி சட்டமன்றத்திலே அதை கொண்டு வருவதா எதிர்கட்சிய பிரதான எதிர்க்கு கடமை அதை நாங்கள் நிறைவேற்றிட்டு ஆரம்பத்தில் இருந்து எங்களுக்கு இவ திட்டம் போட்டு செய்யறாங்கள இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு எங்க முழு சுதந்திரம் கொடுத்து விசாரணை பண்ணாங்க அது மட்டும் இல்ல நாங்கள் பேசுவதற்கு எங்கே அனுமதி கொடுத்தாங்க ஐந்து ஆண்டு ஐந்து நாட்களாக தொடர்ந்து போராடி வர இதை எப்படியாவது தவிர்க்க வேண்டும் அதற்காகத்தான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க விதியினார் நேற்று அந்த விதியின்படி படி நாங்கள் கொடுத்தா அதுக்கு ஒரு விதியை கண்டுபிடிச்சு இதை நிராகரிக்கிறாங்க அப்படிலாம் என்ற நாங்கள் பேசுவதை தடுக்கிறார்கள் அவையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய பிரச்சனை குறித்து பிரதான எதிர்க்கட்சி அண்ணா திமுக பேசுவதை தவிர்க்கிறார்கள் இதுதான் எங்களுக்கு தெரியுது ஏன் இவன் இதான் ஐம்பத்தி ஆறு விதியில் இருக்குதுல்ல அனுமதிக்கு வேணும் தானே இல்லை மடியில் கனமில்ல வழியில் பயம் இல்லை ஏன் அஞ்சுக்கிறாங்க ஏன் அனுமதி கொடுங்க ஏன்னா அனுமதி கொடுத்தா நான் பேசுகிறோம் அதுக்கு பதில் சொல்லுங்கள் அது மட்டும் இல்லை நேற்றைய தினம் கேள்வி நேரத்தின் போது பேசக்கூடாதுனு சொல்கிறீங்க ரைட் கேள்வி நேரத்தின் போது எங்களை வெளியேற்றிட்டு முதலமைச்சர் எப்படி பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம் ஆளு கட்சிக்கு ஒரு நீதி எதிர்க்கட்சிக்கு ஒரு நீதியாக எல்லாத்துக்கும் பொதுவான விதி தான் சட்டமன்றத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அனைவருக்கும் பொதுவான நிதி மரபு தான் கடைபிடிக்க வேண்டும் ஆனால் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி ஆளு கட்சிக்கு ஒரு நீதி நேற்றைய தினம் முதலமைச்சர் பதினஞ்சு நிமிஷம் இதுக்கு விளக்கம் கேள்வி நேரத்தின் போது இந்த மரபுனாங்க சிந்திச்சு பாருங்க வேண்டுமென்று திட்டமிட்டு நாங்கள் வெளியேறிய பிறகு அதை பற்றி பேசுவது நாங்கள் அவையில் உள்ளே இருந்து கொண்டு விதியின் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டால் மறுக்கிறாங்க பதில் சொல்ல மறுக்கிறாங்க இதுதான் நினைக்கிற உண்மை எங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவருடைய குரலை எதிர்க்கச் சென்ற முறையில் நாங்கள் எழுப்புறோம் எங்களுடைய குரல் வழியை இந்த அரசு நிறுக்கின்றது ஒரு ஜனநாயக படுகொலையை பொழுது பார்க்கப்படுகிறது மிகுந்த வேதனையோடு சொல்கிறேன் ஆக மக்களுடைய பிரச்சனையை அணுகாத அரசு நிலைத்ததாக வரலாறு கிடையாது என்பதை தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்

இதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி உலகசேர அவர்கள் தலைமையில் இது அமைக்கப்பட்டது இது ஜியோ நம்பர் ஜியோ நம்பராக எல்லா ஒரு கிட்டே இருக்குது எல்லாமே தெரியும் தொண்ணூற்றி உங்களுக்கு தெரியாதது கிட்டே தொண்ணூற்றி ஒம்பது ஜியோ நம்பர் எம்எஸ் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது அது வருஷம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று இது ஜியோ போட்டாச்சு ஏற்கனவே இந்த பணியை நாங்கள் தூங்கிட்டோம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமிழ் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்